இருக்கு. அவர் என்ன சொன்னாரு? தப்பா ஒண்ணும் சொல்லல. ஒன்றுபட்ட AIADMK பத்து நாட்களுக்குள்ள நீங்க பேசி முடிவெடுங்க அப்படின்னு தானே சொன்னாரு. அவரை நீங்க நேர்ல அழைச்சு பேசியிருக்கலாம். இல்ல அழைச்சு பேச முடியலன்னா அவருடைய இதை நாங்க நிராகரிக்கணும்னு போலாம். ஒரே நல்ல மாவட்ட செயலாளர் அமைப்பு செயலாளர் இருந்து நீக்கிறீங்க. அப்பனா உங்களுக்கு அந்த பயம் தானே காரணம். அப்ப நீங்க இண்டிகேஷன்ஸ் தானே கொடுக்குறீங்க. நான் வேற யார் பேசினாலும் இதே மாதிரி செய்திருவேன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நீங்க இதையெல்லாம் செய்யலாம். அங்க ஒரு செக்மேட் இருக்கு. இயல்பாகவே இந்த தேர்தலில் AIADMK ஜெயிக்க கூடாது என்று பாஜக கருதுகிறது.
ஓ!
ஜெயிக்கலைன்னா பாஜக அதிமுகவை முழுவதுமாக உள்வாங்கிக் கொள்ள முடியும். AIADMK ஒன்றுமில்லாமல் போனாலும் பரவாயில்லை, நாம் தான் அதற்கு பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும் என்று எடப்பாடி கருதுகிறார். நம்முடைய கூட்டணி தோல்வியை தழுவினாலும் பரவாயில்லை, AIADMK வீக் ஆயிரணும்னு பாஜக நினைக்குது. அப்ப இந்த ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து தேர்தல் களத்துக்கு வர்றாங்க, எப்படி இருக்கும்னு பாருங்க. அதைத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு பார்க்கும். வேறு யாரெல்லாம் வெளியில் வரப்போகிறார்கள், என்னவெல்லாம் நடக்க போகிறது, நாளை யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்கிற நிலைக்கு வருவார்கள், கட்சி யாருடைய கைக்கு போகும், எதுவுமே தெரியாது. இப்ப விஷம் உடம்பு ஃபுல்லா ஏறிடுச்சு. எந்த நேரத்துல எந்த மாதிரியான உடல் ரியாக்ட் பண்ணும்னு தெரியல. AIADMK முழுமைக்கும் பாஜக என்கிற விஷம் ஏறி கிடக்கிறது. எப்போது ரியாக்ஷன் வரும்னு தெரியாத நிலையில தான் AIADMK தொண்டன் ஒரு தவிப்பில இருக்கிறான். முழுமையாக சொல்லணும்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த விஷயம் எந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்குன்றது தெரியல. எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்க வரவில்லை என்று சொன்னால் நாங்கள் செங்கோட்டையன் தலைமையிலான அதிமுகவை உருவாக்குவோம், செங்கோட்டையனை அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராக்குவோம் என்கிற ஒரு இண்டிகேஷன் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கப்பட்டது. இப்ப இந்த விவகாரத்துல என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி ஒன்ஸ் கூட்டணியை அக்செப்ட் பண்ணிட்டு உள்ளார வந்ததற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி சொன்னதை போல பாரதிய ஜனதா கட்சி செய்கிற ஒரு தோரணை உருவாக்கப்பட்டது. ஆனா உண்மையிலேயே அது இல்லை. அப்ப கட்சிக்கு நீங்க பொதுச் செயலாளர், ஆனா அமித்ஷா முடிவு தான் உங்களுடைய முடிவுன்னா அப்ப நீங்க எதுக்கு கட்சி நடத்துறீங்கன்ற கேள்வி இருக்கு. இன்னொன்று, உங்களை சந்திக்காமலேயே உங்களுக்கு அனுமதி தராமலேயே அமித்ஷா இங்கே வந்து இரண்டு முறை கூட்டங்கள் நடத்தி, அதுவும் தேர்தல் சம்பந்தமான கூட்டங்களை நடத்தி விட்டு போகிறார். உங்களுக்கு அழைப்பு இல்லை, உங்களுக்கு சந்திக்க வாய்ப்பில்லை. அதன் பிறகும் நாங்கள் அமித்ஷாவினுடைய முடிவுக்கு கட்டுப்படுகிறோம் என்று பேசினார் அல்லவா தினகரன். அப்போ இது குறித்தெல்லாம் செங்கோட்டையனுக்கு எந்த பார்வையும் இல்லை.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் மரியாதைக்குரிய திரு vallam basheer சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், AIADMKவுல இந்த உட்கட்சி குழப்பம் மீண்டும் உச்சத்தை அடைந்திருக்கிறது. திரு செங்கோட்டையன் அவர்கள் நேற்றைய தினம் அந்த கொடுத்த பிரஸ் மீட், எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற அந்த குரல், தற்போது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திண்டுக்கல்லில் நடந்த நிர்வாகிகளுடைய கூட்டத்திலே முன்னணி நிர்வாகிகளோடு கலந்தாலோசித்து திரு செங்கோட்டையன் அவர்களை எல்லா பொறுப்பிலிருந்தும் விடுவித்திருக்கிறார். அவருடைய உடன் இருந்தவர்களுடைய பதவிகளும் தற்போது ப-, பறிக்கப்பட்டிருக்கின்றன. அவருக்கு மாற்றாக, அ, ஈரோட்டில் இருக்கக்கூடிய, அ, இன்னும், அ, பலருக்கும் வந்து அந்த மாற்று பொறுப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த நடவடிக்கைகள், AIADMKவினுடைய இந்த போக்கை பற்றி உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, ஆனால் தன்னுடைய தலைமையிலிருந்து அது தவறிவிடக் கூடாது என்பதில் மிகுந்த கவனத்தோடு எடப்பாடி பழனிசாமி இருப்பதாகத்தான் இன்றைய நடவடிக்கையும் சொல்கிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றாகவே தெரியும் அதிமுகவை இப்படிப்பட்ட சூழலுக்கு தள்ளியது பாரதிய ஜனதா கட்சி தான் என்று சொல்லி. இன்றைக்கு நடைபெறுகிற இந்த குழப்பங்களுக்கும் காரணம் பாரதிய ஜனதா கட்சி தான். உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று கூட்டணியை உறுதிப்படுத்துவதற்கு முன்பாக இப்படித்தான் செங்கோட்டையன் ஒரு அவதாரம் எடுக்க போகிறார் என்று ஒரு காட்சியை கண் முன்னால் நிறுத்தி காட்டினார்கள். அது வந்து ஒரு சமிக்ஞை. எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்க வரவில்லை என்று சொன்னால் நாங்கள் செங்கோட்டையன் தலைமையிலான அதிமுகவை உருவாக்குவோம், செங்கோட்டையனை அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராக்குவோம் என்கிற ஒரு இண்டிகேஷன் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கப்பட்டது. இப்ப இந்த விவகாரத்துல என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி ஒன்ஸ் கூட்டணியை அக்செப்ட் பண்ணிட்டு உள்ளார வந்ததற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி சொன்னதை போல பாரதிய ஜனதா கட்சி செய்கிற ஒரு தோரணை உருவாக்கப்பட்டது. ஆனா உண்மையிலேயே அது இல்லை. உண்மையிலேயே அது ஏன் இல்லை அப்படின்னு சொன்னா, எடப்பாடி பழனிசாமி சொல்லித்தான் டிடிவி தினகரனை சேர்க்கல அப்படின்றது அதிமுகவினருடைய வாதம். எடப்பாடி பழனிசாமிக்காகத்தான், அவருடைய முகம் போனக்கூடாது என்பதற்காகத்தான் ஓ பன்னீர்செல்வத்தை உள்ளே வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பாரதிய ஜனதா முடிவெடுத்தது என்று அதிமுகவினுடைய வாதம். இது எதுவுமே கிடையாது, எல்லாமும் ஒரு சுயலாப கணக்கு தான். என்ன என்று சொன்னால், செங்கோட்டையனை எப்படியாவது வைத்து எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னொரு முறை நெருக்கடியை கொடுக்கலாம், எடப்பாடி பழனிசாமியை தள்ளிவிட்டு செங்கோட்டையன் கையில் அதிமுகவை கொண்டு வந்து சேர்க்கலாம் என்கிற திட்டமும் இருக்கிறது. நேற்றைக்கு செங்கோட்டையனுடைய பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு இடத்துல கூட அதிமுக ஏன் டேமேஜ் ஆச்சுன்னு அவர் பேசவே இல்லை. திகார் சிறையில் தினகரனை கொண்டு வைத்தவர்கள் யார்?
ம்.
வெளியில் வந்ததற்கு பிறகு தினகரன் என்ன பேசினார்? எழுபது வயதானாலும் நான் பாஜகவை எதிர்க்கிற வேலையை செய்வேன் என்று சொன்னார். அதன் பிறகு என்ன செய்தார்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகமாக அறியப்படுகிற அமித்ஷாவினுடைய முடிவுதான் எங்களுடைய முடிவு என்று சொன்னார். அப்ப கட்சிக்கு நீங்க பொதுச் செயலாளர், ஆனா அமித்ஷா முடிவு தான் உங்களுடைய முடிவுன்னா அப்ப நீங்க எதுக்கு கட்சி நடத்துறீங்கன்ற கேள்வி இருக்கு. இன்னொன்று, உங்களை சந்திக்காமலேயே உங்களுக்கு அனுமதி தராமலேயே அமித்ஷா இங்கே வந்து இரண்டு முறை கூட்டங்கள் நடத்தி, அதுவும் தேர்தல் சம்பந்தமான கூட்டங்களை நடத்திவிட்டு போகிறார். உங்களுக்கு அழைப்பு இல்லை, உங்களுக்கு சந்திக்க வாய்ப்பில்லை. அதன் பிறகும் நாங்கள் அமித்ஷாவினுடைய முடிவுக்கு கட்டுப்படுகிறோம் என்று பேசினார் அல்லவா தினகரன். அப்போ இது குறித்தெல்லாம் செங்கோட்டையனுக்கு எந்த பார்வையும் இல்லை. இன்னொன்று, செங்கோட்டையனே நேற்றைக்கு சொல்கிறார், எஸ் பி வேலுமணி சொன்ன கருத்தில் நான் உடன்படுகிறேன், பாஜகவோடு கூட்டு வைத்திருந்தால் முப்பதுக்கும் அதிகமான இடங்களை நாங்கள் கைப்பற்றி இருப்போம் என்று சொல்வதன் மூலமாக பாஜகவுக்கு எந்த விதமான சங்கடமும் வந்துவிடக் கூடாது, பாஜக அதிமுக கூட்டணியில் இருக்கணும், ஆனா அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவா இருக்கணும்ன்ற அந்த துணியை வெளிப்படுத்துகிறார். ஒருங்கிணைந்த அதிமுக எப்படி? எடப்பாடி பழனிசாமி கையில் இல்லாத அதிமுக. அப்ப எடப்பாடி பழனிசாமி கையை விட்டு அதிமுக யாருக்கு? செங்கோட்டையனா அல்லது ஓ பன்னீர்செல்வமா அல்லது தினகரனா அல்லது சசிகலாவா, யார் என்கிற கேள்விக்கு விடை தெரியாமலேயே அவர் பேசிவிட்டு போயிருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கிறார். இன்னைக்கு டிடிவி தினகரன் கூட ரொம்ப தடுமாறிட்டாருன்னு தான் நான் பாக்குறேன். இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் கூட என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து தான் நாங்க இயக்கம் தொடங்கணும், இப்ப எடப்பாடி பழனிசாமியை சேர்க்கறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்ற, அது வந்து இந்த சீச்சி இந்த பழம் புளிக்கும்ன்ற கதை காத்து கிடந்து விட்டு எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்று அமித்ஷா சொன்னதற்கு பிறகு, அமித்ஷாவினுடைய முடிவு தான் எங்கள் முடிவு என்று சொன்னதற்கு பிறகு கடைசியாக எடப்பாடி பழனிசாமி என்ன செய்கிறார் என்கிற அந்த நிலையிலிருந்து பார்த்தால் செங்கோட்டையனை எடப்பாடி பழனிசாமி நீக்கி இருப்பது என்பது உண்மையிலேயே அதிமுகவினுடைய கட்டமைப்பை நான் வைத்திருக்கிறேன் என்பதை மீண்டும் ஒரு முறை எடப்பாடி பழனிசாமி நிரூபித்து விட்டார்.
ஓ. <laughs>
ஆனால் முடிவு என்னவாக இருக்கும்? முடிவு பாஜக என்ன எடுக்க போகிறது என்பதை பொறுத்து தான் இருக்கும். எடப்பாடி பழனிசாமியால் இந்த தேர்தல் அரசியலுக்குள் ஒரு கூட்டணியை முடிவு செய்து அதிமுகவை கொண்டு போய் சேர்க்க முடிந்தது. ஆனால் அதை தாண்டி பாரதிய ஜனதா கட்சியா அதிமுகவா என்று பார்க்கிற போது அதிமுகவை பாரதிய ஜனதா கட்சி லீட் பண்ற இடத்துலதான் கொண்டு வந்து நிக்க முடிஞ்சதே தவிர பாரதிய ஜனதா கட்சியை அகாமடேட் பண்ணி கூட்டணியை அதிமுக லீட் பண்ணுன்ற இடத்துல எடப்பாடி பழனிசாமியால நிறுத்த முடியல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அதிமுக என்கிற கட்டமைப்பு வலுவிழந்துருச்சு.
ம்.
செங்கோட்டையன் மாதிரி நூறு செங்கோடையன்களை அதிமுகவில் உருவாக்கி வைத்திருக்கிறது பாஜக. இன்றைக்கு இந்த கட்டளைக்கு நீங்கள் இணங்கவில்லை என்று சொன்னால் நாளை எஸ் பி வேலுமணியாக இருக்கலாம், அதற்கு மறுநாள் தங்கமணியாக இருக்கலாம், அதற்கு மறுநாள் கரூர் விஜயபாஸ்கராக இருக்கலாம், அடுத்து புதுக்கோட்டை விஜயபாஸ்கராக இருக்கலாம், கே சி வீரமணியாக இருக்கலாம். இப்படி பலரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைக்குள் தான் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள், முன்னணி தலைவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். எனவே அந்த நிலையிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை மொத்தமாக முடித்து கட்டுவதற்கு பாஜக தயாராகி இருக்கிறது. பாஜகவினுடைய அஜெண்டா மெல்ல மெல்ல அம்பலமாகி கொண்டிருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
செங்கோட்டையன் அவரோட பேச்சுல நீங்க ஒரு விஷயம் டீகோட் பண்ணீங்க. அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அல்லாத ஒருவரை வந்து கொண்டு வரதுக்கு தான் பிளான் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனா அவரே சொல்றாரு, பொதுச் செயலாளர் முடிவெடுத்துக் கொள்ளலாம், பிரிந்தவர்கள் சேர வேண்டும், அதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. அப்படி சேர்ந்தால்தான் நமக்கு வந்து வெற்றி வாகை சூட முடியும், தொடர் தோல்வியிலிருந்து மீள முடியும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். இரண்டாவதாக, அம்மையார் சசிகலா அவர்கள் AIADMKவிற்குள் மீண்டும் நுழைவதற்கு பாரதிய ஜனதா எப்படி அது அனுமதிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அந்த ஏற்பட்ட அந்த குழப்பத்துக்கு பிறகு தர்ம யுத்தத்தினுடைய அந்த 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 சமயத்திலே திட்டமிட்டு எடப்ப அம்மையார் சசிகலாவை சிறைக்கு அனுப்பியது, அந்த சினாரியோ எல்லாம் நடந்தது வந்து ஆர் எஸ் எஸ் ஒரு லாபி தானே வந்து செஞ்சிச்சு. அப்ப அம்மையார் சசிகலாவை வந்து தலையெடுக்க விடாதுல ஆர் எஸ் எஸ், அதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குல்ல.
நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அம்பேத்கர் காலம் முழுமைக்கும் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை எதிர்த்தவர், ஆர் எஸ் எஸ் எதிராக செயல்பட்டவர். ஆனால் அம்பேத்கரையே ஆர் எஸ் எஸ் இன்றைக்கு பயன்படுத்துகிறதா இல்லையா?
ஆமா.
பாரதிய ஜனதா கட்சி அம்பேத்கரை பயன்படுத்துகிறதா இல்லையா? இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த குழப்பங்கள், ஆளுநர் வந்து இங்க இருக்கிற ராஜ்பவனுக்கே வராம வேறு மாநிலத்துல போய் உட்கார்ந்து இருந்தது, வைகோ போன்றவர்கள் எல்லாம் போய் அத வைகோ போன்றவர்கள் எல்லாம் போய் சிபாரிசு செய்து அவங்களை ஆட்சி அழைக்க கூப்பிடுங்கன்னு நடராஜனுடைய அழுத்தத்தின் பேரில் போய் சொன்னது.
மும்பைக்கு அவர் வந்து
இப்படி எல்லா காட்சிகளும் நடந்ததுக்கு பிறகு ஒரு பொம்மையான ஒரு நபரை முதலமைச்சர் ஆக்கணும்னு சசிகலா நினைச்சாங்க. ஆனா அந்த பொம்மையை உயிர் கொடுத்து அதை தலைவராக்கியது பாரதிய ஜனதா கட்சி. அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி துணை இல்லைன்னா அது நடந்திருக்காது. உங்களுக்கு நல்லா நினைக்கும் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு கைகளை பிடித்த ஆளுநர் வந்து கணவன் மனைவி காதலர்களை சேர்த்து வைப்பதை போல சேர்த்து வைத்த காட்சிகளை நாம பார்த்தோம்.
வித்யாசாகர் ராவ் அவர்கள்.
ஆமா, இது வந்து ஆளுநருடைய வேலையா?
ம், ம்.
அதிமுகவை ஒன்றிணைக்கிறதுக்காக ஆளுநர் இங்க இருக்கிறாரா? உங்களுக்கு என்ன வேலையோ அதை தானே நீங்க செய்யணும். அப்போ இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, சசிகலாவை எப்போது வேண்டுமானாலும் உள்வாங்கிக் கொள்ளலாம் பாரதிய ஜனதா கட்சி. சசிகலா எங்காவது ஒரு இடத்துல ஒன்றிய அரசுக்கு எதிராக தன்னுடைய குரலை உயர்த்தி இருக்காங்களா? அப்பப்ப பத்திரிகையாளர்களிடத்துல திடீர் திடீர்னு வந்து முகத்தை காட்டுவார். காட்டுகிற போது திமுக மீது கூட உப்பு சப்பு இல்லாத விமர்சனத்தை வைத்து விட்டு போவாரே தவிர பாரதிய ஜனதா கட்சி மீது ஒரு வார்த்தை கூட, ஒரு துரும்பை கூட அவர் வீசியதே கிடையாது. எத்தனையோ சம்பவங்கள், பேரிடருக்கான நிதி கொடுக்கவில்லை என்பதாக இருக்கட்டும், கல்விக்கான நிதியை ஒதுக்கவில்லை என்பதாக இருக்கட்டும், ஆளுநர் விவகாரமாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையிலாவது டிப்ளமேட்டிக்கா அரசியல் ரீதியா கூட நீங்க பாஜகவை விமர்சிக்க வேணாம். ஏன்னா உங்கள்கிட்ட கட்சி இல்லை, நீங்க யாரை விமர்சிச்சு என்ன நடக்க போகுது? வெறும் திமுக எதிர்ப்பை மட்டுமே மையப்படுத்தி ஒரு அரசியலை சும்மா அப்படி பிளாங்கா செய்தது மாதிரியான ஒரு காட்சியை பிம்பப்படுத்துறீங்க. ஆனா அரசியல் ரீதியாக நீங்க எதுவுமே விமர்சிக்கலைன்னா கூட நீங்க வந்து நிர்வாக ரீதியாக விமர்சிக்கலாம்ல. அப்ப நிர்வாக ரீதியாக கூட தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்படுகிற கொடுமைகளுக்கு எதிராக நீங்க குரல் கொடுக்கவில்லை என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி ஏன் சேர்த்துக்காது? சேர்த்துக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு? கொள்கை முரண்பாடு இருக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எனவே அந்த சூழலுக்கு அவர்கள் போக மாட்டார்கள், உறுதியாக சேர்த்துக் கொள்வார்கள். ஆனா என்ன இங்க பிரச்சனைனா, நீங்க ஒரு செய்தியை சொன்னீங்க, செங்கோட்டையன் சொல்றாரு பொதுச் செயலாளராக அவரே இருக்கலாம், அவரே முடிவெடுக்கலாம், இவங்கெல்லாம் வந்தா பொதுச் செயலாளராக அவர் இருக்க முடியாதுன்னு அவருக்கு தெரியாதா? அந்த அரசியல் கூடவா புரியாமல் இருக்கிறார்? இப்போது பாரதிய ஜனதா கட்சி வெளியிலிருந்து விளையாடுகிறது. இவர்கள் எல்லோரும் உள்ளே வந்து சேர்ந்தால் பாரதிய ஜனதா கட்சி உள்ளே விளையாடும். ஒண்ணு வேணாம், நான் ஒரே ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்துறேன். ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தர்ம யுத்தத்தில் வந்து உட்கார்ந்தார்.
தர்ம யுத்தம் நடத்தியதற்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் சொன்ன ஒரு கருத்து மிக முக்கியமான கருத்து. என்ன சொன்னார்? டிடிவி தினகரன் என்னை ஓங்கி கன்னத்தில் அறைந்தார், அடித்து தான் என்னை கையெழுத்து வாங்கினார்கள் என்கிற செய்தியை எல்லாம் அவர் பத்திரிகையாளர் சசிகலா அம்மையாரினுடைய குடும்பமே என்னை வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்கி என்னை வந்து ஒரு விதமான அழுத்தத்துக்கு ஆட்படுத்தி தான் எழுதி வாங்கினாங்கன்னு சொன்னார் இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா சொன்னார்.
அப்போ ஒரு முதலமைச்சரை, கட்சிக்கு பொருளாளராக இருந்தவரை, ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்ட முதலமைச்சர், அது சசிகலா கொண்டு போய் காட்டுதுங்கிறது அன்அபிஷியல் ஸ்டேட்மெண்ட். எனக்கு உள்ளார என்ன நடக்குதுன்னு தெரியாது. நான் ஒரு பொதுமக்களா வெளியில இருந்து பார்க்கிறேன், ஜெயலலிதாவினுடைய நம்பிக்கைக்குரியவரா இருக்கார். ஏன்னா மூணு முறை ஜெயலலிதாவுக்கு அந்த வாய்ப்பு கையில் நிற்காது என்று தெரிந்ததற்கு பிறகு யாரிடத்திலே அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது? ஓ பன்னீர்செல்வம் இடத்திலே அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. அப்போ ஓ பன்னீர்செல்வத்தையே மிரட்டி அந்த கட்சிக்குள் அவரை ஒண்ணுமில்லாமல் செய்ய முடியும்னா எடப்பாடி பழனிசாமியை செய்ய முடியாதா? எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துக்கு நாம் வந்து நின்று விடுவோம் என்கிற அச்ச உணர்வில் இருக்க மாட்டாரா? அதுதான் யதார்த்தமான உண்மை. இப்போ செங்கோட்டையன் வந்து வெளி உலக பார்வைக்காக இந்த ஒரு கருத்தை முன்வைக்கிறார். ஆனால் யதார்த்தம் வேறாக இருக்கிறது. எனவே அச்சப்படுகிறார் எடப்பாடி பழனிசாமி. அந்த நிலையிலிருந்துதான் நம்ம கையிலேயே இருக்கணும், நம்ம கையில இருக்கிற வரைக்கும் கட்சி இருக்கட்டும், அதன் பிறகு பார்த்துக்கலான்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்.
இப்போ இந்த பாஜகவுடன் கூட்டணி வச்சதிலேயே பின்னணியில செங்கோட்டையன் தான் இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல ஒரு முடிவு எடுத்தாரு. அதுவும் சீட் ஷேரிங்கினுடைய விஷயத்துலதான் சொல்லப்படுது. வலதுசாரிகளை ஓப்பனா சொல்றாங்க, சீட் சீட் ஷேரிங் ஒத்து வரல, எடப்பாடியார் தனியா போயிட்டாரு, எஸ்டிபிஐ மாநாடுலாம் அறிவிச்சது அது கொள்கை வேற கூட்டணி வேறங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. செங்கோட்டையன் இப்ப நீங்க சொன்னது போல அந்த அத்திக்கடவு அவிநாசியினுடைய அந்த விழாவுல திரு எடப்பாடியார் ஜெயலலிதா போட்டோ வைக்கலன்னு சொல்லி ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு காரணத்தை சொல்லி அவர் வந்து ஒரு போர்க்குடி தூக்குறாரு. தொடர்ந்து சர்ச்சையை வந்து ஈடுபடுத்திட்டு இருந்தாரு. அதன் பிறகுதான் வந்து திரு எடப்பாடியார் வந்து அழுத்தத்தின் பேரால பாஜகவுடன் கூட்டணி சென்றார். மூணு கா மூணு கார் மாறி அமித்ஷா அவர்களை சந்திச்சு தமிழகத்துக்கு வருகை வருகை தந்திருந்த அமித்ஷாவை சந்தித்து பிறகு அவர் வந்து கூட்டணியினுடைய ஒப்பந்தத்தை மேற்கொண்டார். அப்போ செங்கோட்டையனுடைய அழுத்தத்தின் பேரால் பாஜகவுடைய கூட்டணிக்கு சென்ற சென்ற திரு எடப்பாடியார் இப்போது இதே செங்கோட்டையன் அவர்கள் ஒரு இன்னொரு மற்றொரு அழுத்தத்தை முன்வைக்கிறார், எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்று. இதை உதாசீனப்படுத்துறார். எப்படி பாக்குறது இந்த ரெண்டு சீனையும்?
இல்ல, அதாவது நீங்க வந்து ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். பாஜக நேரடியாக கொடுக்கிற அழுத்தங்களை அவர் ஏற்றுக்கொள்றார். யாரு?
ம்.
எடப்பாடி பழனிசாமி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழுத்தத்தை ஏற்க முடியாமல் நான் எதிர்த்து நிற்பேன் என்கிற மனநிலை இல்லை.
ம்.
நீங்க அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்தது, கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்ததற்கு பிறகு அறிவிப்பு வந்ததுங்கிற அந்த ரெண்டு நாட்களை மட்டும் கொஞ்சம் மனதில் நிழலாடா செய்து பாருங்கள். எடப்பாடி பழனிசாமி அசம்பிளியிலிருந்து வந்தவர், அசம்பிளியிலிருந்து வீட்டுக்கு வந்தவர், மறுநாள் காலையில் அசம்பிளிக்கு வர்றேன்னு சொல்லிட்டு வந்தவர் திடீரென யாருக்கும் சொல்லாமல் டெல்லிக்கு போனார்.
அப்போ பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, ஆமாங்க நான் சாயங்காலம் அமித்ஷா கிட்ட நேரம் கேட்டிருக்கேன், சந்திச்சு பேச போறேன், இதன் பிறகு உங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுறேன்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க.
ம்.
ஆனா என்ன சொல்றாரு, கட்டடம் கட்டணும், அதை பாக்குறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்றாரு. நீங்க குறிப்பிட்டதை போல மூணு கார் மாறி போனார்.
ஆமா, ஆமா, ஆமா.
அமித்ஷா தன்னுடைய எக்ஸ் தளத்துல அறிவிப்பை வெளியிடுகிற வரை என்ன சொன்னாரு, எந்த விதமான கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்த தகவலையும் எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கல. அறிவிச்சது யாரு? அமித்ஷா தான்.
திரு அமித்ஷா.
எக்ஸ் தளத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மலரும்னு சொன்னதற்கு பிறகுதான் இவர் பேசினார். அப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழுத்தத்துக்கு ஆட்படுறார். ஆனா அதை தாண்டி இன்னொரு விவகாரம் என்னன்னா, அவருக்கு அதிமுக என்கிற கட்டமைப்பு கையில் இருக்கணும். அப்ப இந்த விவகாரத்தை எப்படி ஏற்பார் அவர், இந்த விவகாரத்தை எப்படி அவரு கையால போகிறார், அதுதான் இங்க இருக்கக்கூடிய சிக்கலை. அவர் என்னன்னா, இன்னைக்கு தினகரனுடைய கருத்திலேயே அதற்கான விடை இருக்கிறது. தினகரன் என்ன சொல்றாரு, நாங்க எடப்பாடி பழனிசாமியை ஆதரிச்சு எதிர்த்து தான் கட்சி தொடங்கணும், அவரோடு எங்களால் எப்படி சமரசமாக போக முடியும்ன்றது இருக்குல்ல, இது அவங்க உள்ள வந்து சேர்ந்தாலும் இதுதான் நடக்க போகுதுன்றதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய கவலை. அப்ப கட்சியே போனா போட்டோம், கட்சி இல்லாம போட்டோம், ஒண்ணு நம்ம கையில கட்சி இருக்கணும், இல்ல கட்சி இல்லாம போகணும், இது ரெண்டு தான் பிரச்சனை. அதை தாண்டி இன்னொரு மூன்றாவது முடிவுன்னு ஒண்ணு இருக்கா? இல்ல, மூன்றாவது முடிவுக்கு வாய்ப்பில்லை. அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டாக இருந்தாலும் சரி, அல்லது தேர்தலில் போட்டியிடாமல் போவதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பார்க்கலாம் என்கிற நிலையில் அவர் இருக்கிறார். ஒரு விஷயம் சார், பாரதிய ஜனதா கட்சி ஒரு விஷப்பாம்பை போல இருந்து அதிமுகவை கொத்தி இருக்கிறது. அந்த விஷம் அதிமுகவில் தலைக்கு ஏறி இருக்கு. இப்ப செங்கோட்டையன் வெளியில வந்திருக்கார். வேறு யாரெல்லாம் வெளியில் வரப்போகிறார்கள், என்னவெல்லாம் நடக்க போகிறது, நாளை யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்கிற நிலைக்கு வருவார்கள், கட்சி யாருடைய கைக்கு போகும், எதுவுமே தெரியாது. இப்ப விஷம் உடம்பு ஃபுல்லா ஏறிடுச்சு. எந்த நேரத்துல எந்த மாதிரியான உடல் ரியாக்ட் பண்ணும்னு தெரியல. அதிமுக முழுமைக்கும் பாஜக என்கிற விஷம் ஏறி கிடக்கிறது. எப்போது ரியாக்ஷன் வரும்னு தெரியாத நிலையில தான் அதிமுக தொண்டன் ஒரு தவிப்பிட இருக்கிறான். முழுமையாக சொல்லணும்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த விஷயம் எந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்குன்றது தெரியல. தன்னுடைய பக்கத்தில் இருப்பவர்கள் கூட நாளைக்கு பேசுகிற சூழல் வரும் என்றுதான் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு கலக்கத்தில் இருப்பதாகத்தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு கூட அவருடைய அறிவிப்பு அந்த அச்சத்தினுடைய வெளிப்பாடுதான்.
ஓ!
நான் கட்சியை வச்சிருக்கேன்னு காட்டுறாரு, அது வேற. ஆனா அவசர கதியில் நீக்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்கு? அவர் என்ன சொன்னாரு? தப்பா ஒண்ணும் சொல்லல. ஒன்றுபட்ட அதிமுக பத்து நாட்களுக்குள்ள நீங்க பேசி முடிவெடுங்க அப்படின்னு தானே சொன்னாரு. அவரை நீங்க நேர்ல அழைச்சு பேசியிருக்கலாம். இல்ல அழைச்சு பேச முடியலன்னா அவருடைய இதை நாங்க நிராகரிக்கணும்னு போலாம். ஒரே நாள்ல மாவட்ட செயலாளர் அமைப்பு செயலாளர் இருந்து நீக்கிறீங்க, அப்பனா உங்களுக்கு அந்த பயம் தானே காரணம். அப்ப நீங்க இண்டிகேஷன்ஸ் தானே கொடுக்குறீங்க. நான் வேற யார் பேசினாலும் இதே மாதிரி செய்திருவேன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நீங்க இதையெல்லாம் செய்யலாம். அங்க ஒரு செக்மேட் இருக்கு. நீங்க அடிப்படை உறுப்பினர்ல இருந்து இன்னும் செங்கோட்டையனை நீக்கல, அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கல.
ம்.
அப்போ நாளைக்கு செங்கோட்டையன் எந்த நிலைக்கு வேண்டுமானாலும் அதிமுகவில் பாஜக தயவில் வர முடியும்.
நாளைக்கே ஒரு முடிவு வருது, இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு அதிமுகன்னு ஒரு ஃபார்மேஷனுக்கு வர்றாங்க அப்படின்னா நிச்சயமாக பாஜக யாருக்கு அதிமுகவை கொடுக்க வேண்டும் நினைக்கிறதோ அவர்களுடைய கையில் ஒப்படைக்கும்.
சார், இப்போ பிஜேபியினுடைய ஹிடன் அஜெண்டா இதுல எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? இப்போ கூட்டணியில சேர் சேர்க்க வச்சாங்க. இப்போ அமித்ஷா பூத் கமிட்டி லெவல் மாநாட்டுல கூட என்ன சொன்னாரு? அ எங்கள்ட்ட எயிட்டீன் இருக்கு, அவங்க டுவெண்ட்டி த்ரீ இருக்கு. எப்படியும் நாங்க வந்து தேர்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்துருவோம். அ மீண்டும் நாங்க ஆட்சி பிடிச்சிருவோம் அப்படின்ற மாரியும் ஒரு கணக்க சொன்னாரு. உங்களை போன்றவர்களோட தொடர் வாதம் என்பது AIADMK வை முழுவதுமாக காலி செய்துவிட்டு அந்த இடத்தை பாஜக நிரப்ப வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய குறிக்கோளாக அம்மையார் மரணத்திற்கு பிறகு என்ன திகழ்ந்து கொண்டிருக்கிறதுன்னு நீங்க சொல்றீங்க. இப்ப இதுல எப்படி சாதிக்க நினைக்குது பாஜக? அந்த ஹிடன் அஜெண்டாவை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, பாஜகவுடைய அஜெண்டா வந்து ரொம்ப தெளிவா இருக்கு சார். இன்னைக்கு காலையில ஆங்கில ஏடு ஒன்றில் செய்தி வெளியாகி இருக்கிறது. பீகாரில் நிதிஷ்குமார் ஒரு கோரிக்கை வைக்கிறார். பாஜக போட்டியிடுகிற தொகுதிகளின் எண்ணிக்கையை விட ஒரு தொகுதியாவது நாங்கள் கூடுதலாக பெறுவோம்னு பேசியிருக்கார்.
ஓ!
அதாவது நிதிஷ்குமார் இடம் கொடுத்து பாஜக போட்டியிட்டு அங்கீகாரத்தை பெற்ற காலம் பீகாரில் இருந்தது. அதன் பிறகு இருவரும் சமமாக பிரித்து கொண்டு போட்டியிட்ட காலமும் வந்தது. இப்போது பாஜக கொடுக்கிற இடங்களில் நிதிஷ்குமார் போட்டியிடுகிற காலம் வந்துவிட்டது. அதனால்தான் ஒரு சீட்டு கேட்கிறார் கூடுதலாக.
அ.
அப்ப அதிமுகவுக்கும் இதே நிலைதான்.
ஓ!
அதிமுக சீட்டு கொடுத்து பாஜக போட்டியிட்ட காலம், பாஜகவும் அதிமுகவும் உட்கார்ந்து பேசி பகிர்ந்து கொண்ட காலம், இப்போது பாஜக கொடுக்கிற இடத்தில் அதிமுக போட்டியிடுகிற காலம்.
ஓ!
அப்போ என்ன ஆகும்னா அதிமுகவை மொத்தமாக வலுவிழக்க செஞ்சிடணும். ஏற்கனவே மூன்று துண்டுகளா போய் கிடக்கு, இப்போது நாலாவது துண்டுக்கு தயாராகி இருக்கிறது அதிமுக. நீங்க வந்து மென்டலி அந்த கட்சியை சிக்காக்குறீங்க, அந்த கட்சியை காயப்படுத்துறீங்க, அந்த கட்சியை சிதலமடைய செய்றீங்க. அப்ப தொண்டனுக்குள்ள ஒரு உணர்வு, நம்மளால ஜெயிக்க முடியாதுன்றது. இயல்பாகவே இந்த தேர்தலில் அதிமுக ஜெயிக்க கூடாது என்று பாஜக கருதுகிறது. ஜெயிக்கலைன்னா பாஜக அதிமுகவை முழுவதுமாக உள்வாங்கிக் கொள்ள முடியும்.
ஓ!
இந்த கட்சி என்கிற அந்த கட்டமைப்பே இல்லாமல் போகும். அப்பதான் அடுத்த தேர்தல்.
அதனால தான் அதனால தான் நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே சொல்லிட்டாரோ, டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் தான் நம்முடைய இலக்கு. டுவெண்ட்டி சிக்ஸ் நம்முடைய இலக்கு இல்லன்ட்டு.
ஆமா, அதேதான் அதேதான் அதேதான். இலக்கு என்பது ஒன்றுதான். பாரதிய ஜனதா கட்சி பலம் பெற வேண்டும் என்பதுதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இலக்கு. எனவே பாரதிய ஜனதா கட்சி அதை நோக்கி நகர்வதற்கான வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கான வேலையை எதுவுமே செய்யல. இன்னைக்கு கூட நயினார் நாகேந்திரன் கூட்டணியை வந்து கட்டியமைக்கிறதுல ஃபெயிலியர் ஆயிட்டாரு, அண்ணாமலை தான் சக்சஸ் அப்படின்னு தினகரன் சொல்றாரு. அது எதன் பொருட்டுன்னா இவருக்கு எலெக்ஷன் கான்சென்ட்ரேஷனே இல்லைன்றதுதான். ஏன்னா கூட்டணியை தக்க வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணல. இவரும் ஏடிஎம்கே காரர் தான், இவரும் ஏடிஎம்கேல இருந்து வந்தவர், அதுக்காக தான் அவருக்கு அந்த பொறுப்பு.
ம். ஆமா, ஆமா.
ஆனா இந்த கூட்டணியை தக்க வைக்கிற வேலையை கூட அவர் செய்யாம போயிட்டாருன்றதுதான் ஸ்லேடையாக அவர் வேறு மொழியிலே சொல்கிறார். இன்னொன்று, அந்த சமுதாயத்தில் நாங்கள் ஒரு பெரிய லீடர்ஸா இருக்கும்போது இவர் ஒரு லீடரா வந்திருக்கிறார் இப்போ பிஜேபியில. அந்த ஒரு உள்ளுணர்வும் இருக்கத்தானே செய்யும். என்ன இருந்தாலும் இன்டர்னல் கிளாஷ் ஒண்ணு இருக்கும்ல, அந்த இன்டர்னல் கிளாஷ் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அவர் பேசுறாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா அப்படி பார்த்தாலுமே கூட இந்த தேர்தல் கணக்கை பாஜக கையில் எடுக்கவில்லை. அதிமுகவை வீக்காக்குறது தான் இந்த தேர்தலுடைய கணக்கு, வெற்றி தோல்வி அல்ல. அடுத்த தேர்தல் தான் பாஜகவினுடைய கணக்கு.
அப்போ இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நாம ஒரு பிரைமரி ஃபோர்ஸா இதுல உருவெடுக்கணும். அது வரைக்கும் நம்ம எடப்பாடியினுடைய அந்த ஆளுமையை முற்றிலுமாக சிதைத்து அந்த இடத்த பிஜேபி வரணும். நம்மளுடைய இந்துத்துவாவுடைய இந்துத்துவா வெர்சஸ் திராவிடம் என்கிற களத்தை வந்து twenty twenty nine thirty twenty thirty ஒன்ல வந்து அமைக்கணும். அதுதான் அவங்களோட அஜெண்டான்றீங்க. சரி சார்.
அதேதான் அவங்களுடைய அவங்களுடைய அந்த திட்டம் என்பது எப்படி நிதிஷ்குமாரை கொஞ்சம் கொஞ்சமாக பலமிழக்க செய்தார்களோ அது போல அதிமுகவை பலமிழக்க செய்யணும்.
அ.
நீங்க கூட்டணிக்குள்ள சிராக் பஸ்வான் யாரு?
ம்.
ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன். ஆனா பாஜகவை எதிர்த்து போட்டியிடல, தனித்து போட்டி.
ராமகிருஷ்ணன் மகன். ம். ம்.
யாரை எதிர்த்து போட்டு போட்டி? நிதிஷ்குமாரை மட்டும் எதிர்த்து போட்டி. இப்ப இந்த பக்கம் வாங்க, ஆமா, கேண்டிடேட் போட்டு போட்டி.
நிதிஷ்குமார் நிக்க முடியாதுல கேண்டிடேட் போட்டாரு. ம்.
ஆனா அவரே பின்னாளில் பிஜேபி கூட்டணியில சேர்ந்து இன்னைக்கு உரம் மற்றும் ரசாயனத்துறைக்கு அமைச்சராயிட்டார்.
ஆமா, அமைச்சரா இருக்காரு.
இப்போ நீங்க இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, TTV Dhinakaran, ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் இவங்கெல்லாம் சேர மாட்டாங்க, சேர மாட்டோன்ற மாதிரி இன்னைக்கு பேசுறாங்க. அப்ப நாளைக்கு ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்ல இவங்கெல்லாம் ஏடிஎம்கே கேண்டிடேட்ஸ் எதிர்த்து போட்டி போடுவாங்க, பிஜேபி மட்டும் தனித்து நிற்கும்.
ஓ! ஓகே.
அப்ப பிஜேபி அதிமுக கூட்டணியில இருந்து அதிமுகவுடைய வாக்கு அறுவடை செஞ்சிடும், பிஜேபியினுடைய வாக்கு அதிமுகவுக்கு போய் சேராது. இப்ப அதிமுகவை பலவீனப்படுத்துற அந்த சிராக் பஸ்வானுடைய ஃபார்மட்டுக்கு இப்ப வருவாங்க.
ஓ.
இப்ப வந்தாங்கன்னா தன்னியல்பாகவே அது அப்படியே அப்படியே கொண்டு வருவாங்க, அப்படியே கொண்டு வருவாங்க.
எப்படி அந்த பீகார் ஃபார்மேட் இங்க நடக்குது?
இன்னைக்கு காலையில எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இந்த சம்பவங்கள் நடைபெறுகிற போது ஆங்கிலேயத்தில் வந்திருக்கிற செய்தி, ஒரு தொகுதியாவது நாங்கள் கூடுதலாக பெறுவோம் நிதிஷ்குமார் ஜெயபிரகாஷ் நாராயணனோடு வலம் வந்தவர், லாலுவை எதிர்த்து அரசியல் செய்தவர், லாலுவோடு இணக்கமாக இருந்தவர், ராம்விலாஸ் பாஸ்வானை பார்த்தவர், இப்படி எத்தனை தலகர்த்தர்களை பார்த்தவர், போயும் போய் பாரதிய ஜனதா கட்சியோட ஒரு சீட்டு கூடுதலாக பீகாரில் வாங்குறேன்னு சொல்லி சொல்றாருன்னு நினைக்கும் போது அப்படிப்பட்ட பேரியக்கமாக இருந்த அதிமுகவும் அந்த நிலைக்கு வந்திருக்கிறது. இந்த நாளில் இந்த இரண்டு செய்திகளும் ஒரு சேர அரங்கேறி இருப்பது என்பது பாஜகவினுடைய உண்மை முகத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருப்பதாக நான் பார்க்கிறேன்.
நிறைவான உங்களோட கருத்த பதிவு செய்யுங்க சார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிச்சயமாக இந்த கால்குலேஷன்லாம் போட்டிருப்பாரு. அ பிஜேபி நம்மளை விழுங்க பார்க்கிறது. இப்படியெல்லாம் பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்து நம்மளை காலி செய்வதற்கான பணிகளை செய்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி. இப்போ அவர் இதை விழித்துக் கொள்வாரா? சட்டமன்ற தேர்தலில் அவர் எப்படி எதிர்கொள்வார் என்று நினைக்கிறீர்கள்? அப்படியே இப்படியே இந்த ஃப- இந்த பிராக்ஷனோடையே போய் பிஜேபி, ஏடிஎம்கே இன்னும் சில சொற்ப கட்சிகளோடு சேர்ந்து அவர்கள் தேர்தலில் சந்திக்கும் பட்சத்தில் எந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த தாக்கமும், அவர்களுடைய அந்த பலவீனம் வந்து வெளிப்படும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? நிறைவான கருத்து.
இல்ல, தேர்தலை பொறுத்தவரையில் AIADMK பாஜக கூட்டணி பெரிய அளவிலான வெற்றிகளை பெற முடியாது. மிகப்பெரிய தோல்வியை மீண்டும் அதிமுக சந்திக்க காத்திருக்கிறது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். ஆனா எடப்பாடி பழனிசாமி கடைசி நொடி பொழுது வரை பொதுச் செயலாளராக இருந்து விட வேண்டும் என்று நினைக்கிறார். AIADMK தன்னுடைய சோல் ப்ரொப்ரைட்டர்ஷிப்ல இருக்கணும்னு நினைக்கிறார். அதற்கான வேலைகளை செவ்வனே செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு இசைவு தெரிவிப்பவர்கள் இருக்கலாம், இசைவு தெரிவிக்காதவர்கள் வெளியேறலாம், அல்லது நானே வெளியேற்றுவேன் என்கிற செய்திதான் இன்னைக்கு செங்கோட்டையனை பொறுப்பிலிருந்து நீக்கியது. அப்ப தேர்தல் வெற்றி தேர்தல் வெற்றி இலக்கல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு இலக்கல்ல. எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக கையில் இருக்க வேண்டும் என்பது இலக்கு, பாஜகவுக்கு அதிமுகவை கைப்பற்ற வேண்டும் என்பது இலக்கு, பாஜகவை துண்டாட வேண்டும் என்பது இலக்கு. எனவே இந்த இருவருக்குமே தேர்தல் கணக்கில்லை, தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்கிற எண்ணம் இல்லை. அதை நோக்கித்தான் இந்த இரண்டு கட்சிகளுமே நகருகிறது. எனவே படுதோல்வியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெறுவதற்கு காத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த கிராம பக்கத்துல ஒரு செய்தி சொல்லுவாங்க, என்னன்னா மாமியார் நினைப்பாங்களாம், மருமக தாலி அறுத்தா போதும் மக செத்தா கூட கவலை இல்லைன்னு சொல்லி. அந்த மாதிரி அதிமுக ஒன்றுமில்லாமல் போனாலும் பரவாயில்லை, நாம் தான் அதற்கு பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும் என்று எடப்பாடி கருதுகிறார். நம்முடைய கூட்டணி தோல்வியை தழுவினாலும் பரவாயில்லை, அதிமுக வீக்காயிரணும்னு பாஜக நினைக்குது. அப்ப இந்த ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து தேர்தல் களத்துக்கு வர்றாங்க, எப்படி இருக்கும்னு பாருங்க. அதைத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு பார்க்க போகிறது.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து உங்களுடைய அந்த யூனிக்கான அனாலிசிஸ எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.